வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். போராளிகள் பலரும் பொதுமக்கள் பலரும் தமது இன்னுயிரை இழந்து கொண்டிருந்த நேரம் காணாமல் ஆக்கப்பட்டவரின் குடும்பங்கள் இன்றும் பல லட்சமாக பெருகி போராடும் நேரம் இது. அன்றைய காலகட்டத்தில் இந்தியா மத்திய அரசின் பிரதானமான மந்திரி பதவியில் இருந்தவர் நிதியமைச்சு உட்பட யுத்தம் மௌனிக்கப்பட்ட சமயத்தில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை இந்தியாவின் பிரதான மந்திரி. யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்னர் அப்போது இலங்கை ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ச வெளிப்படையாக இந்திய அரசுக்கு நன்றி கூற இருக்கின்றார். யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர உதவியது இந்தியா என்றார். எங்களினால் தான் ஈழ ஈழத்தவர்களுக்கு இவ்வளவு அநியாயம் நடந்தது என்றால் அதனால் இன்று நாங்கள் அம்பலப்பட்டு நிற்கின்றோம். எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை திராவிட முன்னேற்றக் கழக ஆதரவுடன் ஆட்சியிருந்த நபர். எங்களினால் பாதிக்கப்பட்ட அந்த ஈழ சமுதாயம் அரசியல் பொருளாதார ரீதியில் மேலே வர வேண்டாம், எங்களால் முடிந்ததை செய்ய வேண்டாம், இல்லை என்றால் பதவியிலிருந்து விலக்குகின்றேன் என்று என்னால் மௌனமாக சாமியாராக இருந்து ஆட்சி செய்தவர். பொற்கோயிலுக்குள் இந்திய இராணுவம் போன போது பிழை என்று சொல்லி அங்கு சென்று மன்னிப்பு கேட்டு சேவகம் செய்தவர். இவ்வளவு ஈழத்தமிழர்களின் இழப்புக்கு மன்னிப்பு கேட்டாரா? இன்றைய ஈழத்தமிழர்களின் பல அவலங்களுக்கு காரணமாக இருந்த பலரில் ஒருவர்தான் அண்மையில் காலமான மன்மோகன் சிங் என்பது ஈழத்தமிழர்கள் அனைவருக்கும் தெரிந்த விடயம். அரசியல்வாதிகளுக்கு ஏனோ இன்னும் தெரியவில்லை. சரி, அவர்கள் விவகாரம் நம்முடைய விவகாரத்துக்கு வருவோம். இலங்கை தமிழரசு கட்சி எழுபத்தி ஐந்து வருட பாரம்பரியம். அதன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அண்மையில் கனடா வந்திருந்தார், அழைப்பில் வந்ததாக சொன்னார். தமிழரசு கட்சி என்றால் நேரத்துக்கு ஒரு கதை, ஆளுக்கு ஒரு கதை, போலி வாக்குறுதிகள். மத்திய குழு கூட்டத்தில் எல்லா தீர்மானங்களும் ஆமாம் சாமி என்று இருந்துவிட்டு வெளியே வந்து பத்திரிகைகளை கூப்பிட்டு வீரவாசம் பேசுவது, இப்படியான பல படிமானங்கள் கொண்ட கட்சி இன்றல்ல அன்றல்ல. இன்று மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒருவரை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் பாலசிங்கம் அவர்களுடன் ஒப்பிட்டவர் தனது வாக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாணத்தில் பேசும்போது இரணைமடுக்குள தண்ணீரை யாழ்ப்பாணம் கொண்டு வர நான் சம்மதிக்க மாட்டேன் என்றார். அதனால் எனக்கு வாக்களிக்க விட்டாலும் பரவாயில்லை என்று மேடையில் சொன்னவர். அண்மையில் கிளிநொச்சியில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் வைத்தியர் அர்ஜுனா பாராளுமன்ற உறுப்பினர்கள் எழுப்பிய கேள்வியின் போது அப்படி சொல்லவில்லை என்றார். யாழ்ப்பாணத்தான் மறுத்தார். இரணைமடுக்குள தண்ணீர் கிளிநொச்சி விவசாயிகளுக்கு போதாது என்றார். கிளிநொச்சி மக்களை உணர்ச்சிகரமாக தூண்டி வாக்கு வேட்டை ஆடினார். அதாவது கட்சியின் கொள்கைப்படி நேரத்துக்கு ஒரு கதை. இவ்வளவு துன்பங்கள் இன்று ஈழத்தமிழர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது இன்று கிளிநொச்சி வீதிகளில் போர்வடுக்கள் மாறாமல் பலரும் உண்ண உணவின்றி உறைவிடமின்றி அநாதவராக திரியும் நிலைகள். இந்த அவலங்களுக்கெல்லாம் ஒரு வகையில் காரணமாக இருந்த பிரதான மந்திரி மன்மோகன் சிங்.
படத்துக்கு மிக மிக அவசரமாக மாலையிட்டு வணங்கி அஞ்சலி செலுத்த வேண்டிய அவசியம்தான் என்ன? நீங்கள் தமிழ் தேசியவாதியா இல்லையா, அல்லது சோரம் போனவர்களா இல்லையா? மறைந்த மன்மோகன் சிங் அவர்களுக்கு நேரடியாக ஸ்ரீதரன் அவர்கள் இந்திய தூதரகத்தில் சென்ற தனது நினைவு பதிவேட்டில் அஞ்சலி செலுத்தியிருப்பது மட்டுமல்லாமல் நினைவு பதிவேட்டிலும் வாசகங்கள் எழுதியிருக்கின்றார். தற்சமயம் பேசுபொருளாக மாற்றப்பட்டிருக்கின்றது இந்த நினைவு பதிவேட்டில் கையொப்பமிட்டது மற்றும் அஞ்சலி செலுத்திய விடயம். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதிக்கால பகுதியில் ஆட்சியில் இருந்தது இந்த மன்மோகன் சிங் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஈழத்தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டிலேயே அன்று தொடக்கம் காங்கிரஸ் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதையும் மக்கள் மறந்துவிடவில்லை. இதே நேரத்தில் ஒரு அயல் நாட்டின் முன்னாள் பிரதமர் உயிரிழந்த போது அஞ்சலி செலுத்துவது ஒரு நாகரிக பண்பு என்று பலரும் சொல்லலாம். ஈழத்தமிழர்கள் அனைவருக்கும் தெரியும், காங்கிரஸ் அரசும் திமுக அரசும் இணைந்து தமிழர்களை இறுதிப் போரில் அழித்தார்கள். இது வரலாறு, யாரும் மறக்கவில்லை. அதேபோல் ஈவிபியும் மஹிந்தவுடன் சேர்ந்து எம்மை அழிக்க மாபெரும் பங்காற்றியிருந்தார்கள். அவர்களை வடகிழக்கில் மக்கள் தெரிவு செய்திருக்கின்றார்கள். சீனாவில் பரவும் புதிய வைரஸ் இலங்கைக்கு ஆபத்தா? சீனா முழுவதும் புதிய வகை வைரஸ் ஒன்று அதிவேகமாக பரவி வருகின்றது. இது குறித்து விவரங்கள் அளிக்கும்படி சீன அரசிடம் உலக சுகாதார அமைப்பும் கூறியிருக்கின்றது. வைரஸ் போன்ற எந்த வைரஸ் காய்ச்சல், இருமல், சளி, தொண்டைவலி உட்பட்ட பாதிப்புகள் ஏற்படுத்துவதாகவும் புதிய வைரஸ் சிறுவர்கள் அதிகளவு பாதிக்கப்படுவதாகவும் சீன ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. சீன சமூக வலைத்தளங்களில் வைரஸ் பாதிப்பு தொடர்பான வீடியோக்கள், புகைப்படங்கள் தொடர்ந்தும் வெளியாகிய வண்ணம் இருக்கின்றது. சீனாவின் பல்வேறு பகுதிகளில் அவசர நிலைமைகள் பிரகடனம் செய்யப்பட்டிருக்கின்றன. புதிய வைரஸ் குறித்த விவரங்கள் அளிக்குமாறு சீன அரசிடம் உலக சுகாதார அமைப்பும் கேட்டு நிற்கின்றது. கடந்த குளிர்காலத்தை ஒப்பிடும்போது இந்த குளிர்காலத்தில் நுரையீரல் தொடர்பான வைரஸ் பரவல் குறைவாக இருக்கின்றது. தற்பொழுது பரவும் வைரஸ் பதினான்கு வயதுக்கு உட்பட்ட சிறார்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த வைரஸ் பரவல் குறித்து கருத்து வெளியிட்டிருக்கும் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் நோய் எதிர்ப்பு நிபுணர், சீனாவில் ஒரு புதிய வைரஸ் தொற்று பரவி வருவதாகவும் இது சுவாச தொற்றுக்கள் பொதுவானவை என்றும் எச்சரிக்கை விடும் அளவில் இது ஒரு ஆபத்தான வைரஸ் அல்ல என்றும் செய்தியாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலைகளை வலியுறுத்தி ஜனாதிபதிக்கு மனு. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு மிக நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் தமிழ் அரசியல் கைதிகள் புனர்வாழ்வளிக்கப்பட்டு சமூகமயப்படுத்தப்பட்ட பின்னர் மீண்டும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள முன்னாள் போராளிகளை விடுவிக்க வலியுறுத்தி ஜனாதிபதியிடம் கையளிக்கும் நோக்கில் கையெழுத்திடும் பெரும் பிரச்சாரம் வடக்கில் ஆரம்பம். சிறுபான்மையினருக்கு எதிராக உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் கடுமையாக விமர்சிக்கப்பட்டு வரும் பயங்கரவாத தடை சட்டத்தை தற்போதைய அரசாங்கம் இல்லாதொழிக்க வேண்டாம். யுத்தம் முடிவடைந்த பின்னர் ஆட்சிக்கு வந்த ஒவ்வொரு அரசாங்கமும் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு முன்னர் நட்புணர்வுடன் பயணிப்போம் என்று குறிப்பிட்டாலும் ஆட்சிக்கு வந்த பின்னர் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதை மறந்துவிடுகின்றனர்.
போர் முடிந்து பதினைந்து வருடங்கள் கடந்த நிலையிலும் ஒவ்வொரு அரசும் தன்னுடைய அரசாங்கத்தை அமைக்கின்ற போதும் நல்லிணக்கம் என்றார்கள், புதிய சிந்தனையோடு பயணிப்போம் என்றார்கள். ஒவ்வொரு தேர்தலிலும் ஒவ்வொருவர் நல்லிணக்கத்துடன் பயணிப்போம் என்றும் சிநேகபூர்வ அழைப்புகளை விடுக்கின்றனர். ஆனால் இருபது இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக அரசியல் கைதிகளாக இருக்கின்ற அந்த அரசியல் கைதிகள் விடுதலை ஆட்சிக்கு வந்தவுடன் மறந்து விடுகின்றனர். நாட்டின் பாதுகாப்பு நிலைமை தொடர்பில் பாதுகாப்பு செயலாளர் வெளியிட்டிருக்கும் விசேட தகவல். நாட்டில் பாதுகாப்பு நிலைமைகள் சிறப்பாக இருப்பதாக பாதுகாப்பு செயலாளர் அறிவிக்கின்றார். விகாரிகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ள முப்படை அதிகாரிகளும் நீக்கப்படுவார்கள் என்று ஊடக சந்திப்பில் கேள்வி கேட்கப்பட்டிருக்கின்றது. அங்குள்ளவர்களை நீக்குவதற்கு இதுவரை தீர்மானிக்கவில்லை என்றும் இது தொடர்பாக விசேடமாக ஆராய்ந்து வருவதாகவும் சொல்லப்படுகின்றது. முப்படையினர் தொடர்ந்தும் விகாரிகளுக்கான விசேட பாதுகாப்பு வழங்குவார் என்றும் செய்தியாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். பிரித்தானியாவானது இலங்கைக்கு பயண எச்சரிக்கைகளை வழங்கியிருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. ஈஸ்டர் தாக்குதல் போன்ற தாக்குதல்கள் இலங்கையில் மேற்கொள்ளப்படலாம் என்ற அச்சத்தை வெளியிட்டிருக்கின்றனர். பிரித்தானிய பயணிகளுக்கான பயண ஆலோசனையில் இந்த விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. குற்றப்புலனாய்வு விசாரணையின் பின்னணியில் பசில் கைது செய்யப்படலாம். கடற்படை அதிகாரியாக இருந்த யோசித ராஜபக்ச எவ்வாறு சொத்துக்களை சேர்த்தார் என்பது குறித்து விசாரிப்பதற்காக அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அழைக்கப்பட்டிருந்தார். அத்துடன் முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்படலாம். கதிர்காமத்தில் யோசித ராஜபக்சவுக்கு சொந்தமான காணியொன்றில் உரிமம் தொடர்பான விசாரணை நடத்துவதற்கு யோசித குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அழைக்கப்பட்டிருந்தார். இவ்வாறு ஊழல் குற்றச்சாட்டுகள் விசாரித்த உரிய நடவடிக்கை எடுப்பதற்கு தூய்மையான இலங்கை கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையிலிருந்து சொத்துக்கள் சட்டவிரோதமாக வெளிநாடுக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தால் அவற்றை மீளப் பெறுவதற்கு அமெரிக்கா உதவ முன்வந்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கு எதிராக தனியார் நிறுவனம் யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு. தனது தொழில் நிறுவனத்துக்கு அபகீர்த்தி ஏற்படும் வகையில் வாகனத்தை மறித்து சமூக ஊடகங்களில் ஒளிப்பதிவு காட்சிகளை வழங்கினார் என்ற அடிப்படையில் நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டிருக்கின்றன. பொய்யான தகவலின் அடிப்படையில் சமூக வலைதளத்தில் பதிவேற்றியமை தொடர்பாக யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது புதிய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கு எதிராக. தேசிய மக்கள் சக்தியின் புதிய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் ஒருவுக்கு எதிராக பொய்யான தகவலை சொல்லி சுண்ணாம்பு கடத்தியதாக சமூக ஊடகங்களில் தமிழ் படம் பாணியில் தங்களை அச்சுறுத்தியதாக சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் சம்பந்தப்பட்ட ஹார்ட்வேர் கடையினால் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கனடாவில் பரிதாபமாக உயிரிழந்த இலங்கை தமிழ் இளைஞன்.
கார்கதவு திறக்கப்படாமையினால் அதிக நேரம் மூச்சு திணறல் ஏற்பட்டு பரிதாபமாக தமிழ் இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். வவுனியா வீரபுரத்தினைச் சேர்ந்த குறித்த இளைஞர் கனடாவில் வாழ்ந்து வருகின்றார். வேலை நிமித்தம் வெளியில் சென்ற நிலையில் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் வவுனியா வீரபுரத்தினைச் சேர்ந்த ஏக்கப் டிலக்சன் என்ற இருபது வயது இளைஞனை உயிரிழந்திருக்கின்றார். மட்டக்களப்பில் சோகத்தை ஏற்படுத்திய ஆசிரியர் எடுத்த விபரீத முடிவு. மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட நாவற்குடா பிரதேசத்தில் ஆசிரியர் ஒருவர் தூக்கிட்டு உயிரை மாய்த்துக் கொண்டார். ஆசிரியை குறித்த யுவதி தனது வீட்டின் அறையில் தூக்கிட்ட நிலையில் மீட்கப்பட்டு மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். சம்பவத்தில் கத்தரீனா வயது இருபத்தி மூன்று என்பவரை உயிரிழந்திருக்கின்றார். பசில் ராஜபக்சவின் சொத்துக்களை முறையாக விசாரணை நடத்தினால் கொள்ளையர்களை விரைவாக பிடிக்கலாம். அமெரிக்காவில் பசில் ராஜபக்சவுக்கு இருக்கும் சொத்துக்கள் தொடர்பில் முறையான விசாரணை நடத்தினால் உண்மையான கொள்ளையர்களை கண்டுபிடிக்கலாம் என்று முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச அறிவிக்கின்றார். சிஐடி விசாரணையின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது விமல் வீரவன்ச பசில் ராஜபக்ச மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் சகிதம் அமெரிக்காவில் சில சொத்துக்கள் தொடர்பில் சில வருடங்களுக்கு முன்னர் வெளியிட்டிருந்த கருத்துக்கள் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காகவே சிஐடிக்கு அழைக்கப்பட்டிருந்தேன். வாக்குமூலத்தின் போது தொடர்பில் தெளிவுபடுத்தலை வழங்கினேன். சில எழுத்து மூல ஆவணங்களையும் ஒப்படைத்தேன். எனவே கள்வர்களை பிடிக்கின்றோம் என்று நெத்தலி மீன்களை பிடிப்பதை விட உண்மையான கள்வர்களை பிடிக்க வேண்டுமாக இருந்தால் அமெரிக்காவில் இருக்கும் சொத்துக்கள் தொடர்பில் விசாரணை நடத்தப்பட வேண்டாம். பசில் ராஜபக்ச தொடர்பான தகவல்களை மறைக்க வேண்டிய தேவை அமெரிக்காவுக்கு இருக்காது. எனவே தகவல்களை பெற வேண்டாம். அரசியல் இருக்கின்றேன், ஓய்வு பெறவில்லை. தேவையான நேரங்களில் ஆட்டம் இடம்பெறும் என்றும் கருத்து வெளியிட்டிருக்கின்றார் விமல் வீரவன்ச. பதினொரு கிலோ தங்கத்துடன் மூன்று பேர் கைது. கடல் மார்க்கமாக கடத்தி செல்லப்பட்ட பதினொரு கிலோ தங்கத்துடன் மூன்று பிரதான சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக இலங்கை கடற்படையினர் அறிவிக்கின்றனர். இலங்கை கடற்படையினருக்கு தகவல் கிடைத்ததன் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பில் பந்தலங்குண்டுவ பகுதியை அண்மித்த கடற்பரப்பில் வைத்து பிரதான சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். சர்வதேச ரத்தினக்கல் வியாபார நடவடிக்கைகளை பார்வையிட்டிருக்கின்றார் ஜனாதிபதி. சர்வதேச ரத்தினக்கல் மற்றும் ஆபரண கண்காட்சி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையில் சினமன் கிரன் ஹோட்டலில் ஆரம்பமானது. இலங்கை ரத்தினக்கல் ஆபரண சங்கம், தேசிய ரத்தினக்கல் ஆபரண அதிகார சபை, ஏற்றுமதி ஊக்குவிப்பு சபை என்பன இணைந்து ஏற்பாடு செய்திருக்கும் சர்வதேச ரத்தினக்கல் மற்றும் ஆபரண கண்காட்சி இன்று தொடக்கம் ஆரம்பம். ஆசியாவின் முதன்மை ரத்தினக்கல் மற்றும் ஆபரண கண்காட்சியானது ஸ்ரீலங்கா இம்முறை முப்பத்தி ஓராவது தடவையாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சீனா, இந்தியா, ஐக்கிய அமெரிக்கா, ஐரோப்பா பல நாடுகளின் பிரதிநிதிகளும் இந்த கண்காட்சியில் கலந்து கொண்டனர்.
ரயில் பயணச்சீட்டுகளை வெளிநாட்டவருக்கு அதிகூடிய விலைக்கு விற்பனை. ரயில் டிக்கெட்டுகளை பெற்று அவற்றை வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு அதிக விலைக்கு விற்பனை செய்கின்ற சம்பவம் எல்ல பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கண்டறியப்பட்டிருக்கிறது. ரயில் பயணச்சீட்டுக்கு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு கடைசி நிமிடத்தில் நாற்பது ரூபா வரையில் விற்பனை செய்யப்பட்டிருப்பதாக எல்லை தொடருந்து நிலையத்தின் பொறுப்பதிகாரி அறிவிக்கின்றார். ஒரு குறிப்பிட்ட குழுவினர் ரயில் டிக்கெட்டுகளை ஆன்லைனில் ஒரேடியாக பெற்ற பின்னர் அதிக விலைக்கு வெளிநாட்டவர்களுக்கு விற்பனை செய்கின்றனர். இவ்வாறான பிரச்சினை காணப்படுவதாகவும் அதற்கான தீர்வுகள் காணப்பட வேண்டும் என்றும் இல்ல நிலைய பொறுப்பதிகாரி வேண்டுகோள். சம்பவம் தொடர்பில் விசாரணை ஆரம்பிக்குமாறும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறியப்பட்டுள்ள ரயில்வே திணைக்களத்தின் பிரதி பொது முகாமையாளர் இந்திக்க பொலோ அறிவிக்கின்றார். தேசிய மக்கள் சக்தியின் வீட்டிலேயே கைவரிசை காட்டிய திருடர்கள். கொரோனா பிரதேசத்தில் அமைந்திருக்கும் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் வீட்டில் திருடர்கள் கொள்ளையிட்டு சென்ற சம்பவம் கொரோனா தலைமையக போலீசார் அறிவிக்கின்றனர். வீட்டின் உரிமையாளர் யாரும் இல்லாத வேளை திருடர்கள் வீட்டுக்குள் நுழைந்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாவை கொள்ளையிட்டு சென்றுள்ளதாக போலீஸ் நிலையத்தில் வாக்குமூலம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொரோனா தலைமை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கிணறு காணாமல் போனது போல் நெடுந்தாரகை படகின் நங்கூரத்தை காணவில்லை. நெடுந்தாரை படகின் நங்கூரம் காணாமல் போயிருப்பதாக அறியப்படுகின்றது. அண்மையில் நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலையின் போது படகின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு நெடுந்தீவின் மற்றொரு பகுதியில் தடுத்து நிறுத்துவதற்காக இந்த படகு கொண்டு செல்லப்பட்டது. இதன்போது நங்கூரம் கடலில் காணாமல் போயிருப்பதுடன் இந்த நெடுந்தாரை படகானது குறிகட்டுவானிலிருந்து நெடுந்தீவு வரையான பயணிகள் போக்குவரத்து சேவை ஈடுபட்டுள்ள விடயமும் குறிப்பிடத்தக்கது. ஜேவிபியினர் கலகக்காரர்கள், முன்னாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரன். ஜேவிபி கலகக்காரர்கள் என்றும் பாதுகாவலர்களை தாக்கலாம் என்ற பயத்தில் எனது பாதுகாப்புக்கு போலீசாரை கூறவில்லை என்று விக்னேஸ்வரன் தெரிவிக்கின்றார். தமிழீழ விடுதலை புலிகள் அழிக்கப்பட்டதாக மஹிந்த தரப்பு ஏற்கனவே அறிவித்துவிட்டது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சே கொல்ல வேண்டிய தேவை யாருக்கு இருக்கின்றது? அவ்வாறு இருக்கையில் மஹிந்தவுக்கு யாரிடமிருந்து பாதுகாப்பு தேவைப்படுகின்றது என்று தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் வடமாகாண முன்னாள் முதலமைச்சருமான விக்னேஸ்வரன் கேள்வி கேட்டிருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கான பாதுகாப்பு உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டமை தொடர்பில் கருத்து வெளியிடும் போது இவ்வாறு குறிப்பிடுகின்றார். மஹிந்த ராஜபக்சவுக்கு அத்தகைய உயர் பாதுகாப்புகள் அவசியமற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு காலப்பகுதியில் பதுளை மேல் நீதிமன்றத்தில் நீதிபதியாக பதவி வகித்த நான் நீதிபதிக்காக உத்தியோகபூர்வமான இல்லத்தில் வசித்த போது எனக்கான பாதுகாப்புகள் தேவைப்பாடுகள் என்ன என்பது பற்றி அரசாங்கம் என்னிடம் வினவியது. அதிக எண்ணிக்கையிலான போலீஸ் உத்தியோகத்தர்களை உள்ளடக்கிய பாதுகாப்பு பிரிவை நான் கோரியிருக்கலாம். இருப்பினும் நான் எனது பாதுகாப்புக்கு யாரையும் தேவையில்லை என்று நிராகரித்துவிட்டேன்.